என் நண்பனோட மச்சான் உஸ்மான் நாளைக்கு சவுதி போறான். போன உடனே விசா அனுப்புறதா சொல்லியிருக்கான். முதல்ல சின்ன வேலை தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்கான். அப்புறம் லைசன்ஸ் எடுக்கணும். அங்க ட்ரக் ஓட்டினா நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்றான். அங்க 2-3 வருஷம் இருந்தா நம்ம பிரச்சனை எல்லாம் தீந்துரும். நீ ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற?
அப்பாவோட வைத்திய செலவு, பசங்களோட படிப்புன்னு அது இதுன்னு 1000 பிரச்சனை இருக்கு. இப்போ பத்தாததுக்கு உதாரித்தனமா எங்க அப்பா வாங்கி வச்ச கடனும் என் மொத்த வீட்டு சுமையும் உங்க தலையில ஏத்தி வச்சுட்டேன். இல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. என் வீட்டு பிரச்சனை உன் வீட்டு பிரச்சனைன்னு எப்பவும் பிரிச்சு பேசாத. இது நம்ம வீட்டு பிரச்சனை. ம், என்னதான் இருந்தாலும் ஒரு டீசெண்டான ஹஸ்பண்டா தானே உங்ககிட்ட நடந்துகிட்டு இருக்கேன்.
ம். என்னதான் டீசென்டான கணவனா இருந்தாலும் பொண்டாட்டி வேலைக்கு போனா மட்டும் பிடிக்காது. நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நான் வேலைக்கு போறேன்.
அது மட்டும் வேண்டாம், நீ வேலைக்கு போக வேண்டாம்.